சகோதரர் திரு பூலோகம் அவர்கள் உரையாற்றுவார்.
ஊழல் பண்ணி மாட்டிக்கிட்டா அதிமுக, மாட்டிக்காம ஊழல் பண்ணா திமுக. இப்போ அவங்களும் மாட்டிக்கிறாங்க. ஊழல் பண்ணுறதெல்லாம் ஒரு குற்றம் ஐயா அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ். அதே ஊழல் பண்ணவனை ஊழல் வழக்குள்ள சிக்கி சீரழிறியா, கவலை வேண்டாம். பாலியல் வழக்கில் சிக்கி பரிதவிக்கிறியா, கவலை வேண்டாம். நேராக என்ன பண்ணிடு, பிஜேபிக்கு வந்துரு, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. இப்படி ஆள் இவங்கள பூராத்தையும் என்ன ஊழல் பண்ணியிருந்தாலும் வங்கியில் கடன் வாங்கிட்டியா, கவலை வேண்டாம், பிஜேபிக்கு வந்துரு, உங்களை எல்லாத்தையும் காப்பாற்றிடுறோம் அப்படின்னு சொன்னால் பிஜேபி. அப்படியே நீங்கள் காப்பாற்றி இந்த ஊருக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்து எல்லாரும் திட்டுறாங்க அப்படின்னா உடனே எல்லாத்தையும் பாதுகாப்பாக வெளிநாட்டுக்கு கூட கடத்தி கொண்டு போய் உங்களை வாழ வச்சிடுறோம் அப்படின்னு சொன்னாதான் இந்த பிஜேபி. ஆனால் இன்னைக்கு இந்த பிஜேபி ஒரு வேஷம் போட்டு வர்றான் உள்ள. மோடி வார வாரம் வந்துக்கிட்டு இருக்காரு ஐயா சென்னைக்கு, இங்கே தமிழ்நாட்டுக்கு. தண்ணியில் மிதக்கும் போதும் வரல, தண்ணியே இல்லைடா வாங்கி கொடுறானாலும் வரல. ஆனால் இப்போ வார வாரம் வந்துக்கிட்டு இருக்காரு. காரணம் என்ன? தேர்தலில் மக்களை எப்படி, தமிழ்நாட்டு மக்களை எப்படி ஏமாற்றணும்னு வந்துட்டு இருக்காரு. வந்ததையும் உடனே ரொம்ப tamil மேலே ரொம்ப பற்று. திருக்குறள் ஒன்று சொல்லுவார், அழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற எல்லாம் தோள் துண்டு பின் செல்வர். இது என்னடா திருக்குறள்? அழுதுண்டு வாழ்வாரேன்னு, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வாருங்கிற குரலை இப்படி யாராவது கேட்டால் இன்னைக்கு திருவள்ளுவர் இருந்தாருன்னா அந்த குத்தூசி மூக்குல விட்டு மூளையை குடஞ்சிருப்பாரு நேரம். எதுக்கு இந்த வேஷம் போடுற? உன்னால் 10 வருஷமா ஆட்சியில் இருந்து ஒன்னையும் புடுங்கலை, தமிழ்நாட்டுக்கு எதையாவது உன்னை செஞ்சா நீ சொல்லு. எதையுமே செய்யாமல் இப்போ வந்து இவன் திமுகவை குறை சொல்கிறதும், அவன் திமுக காரன் இங்கே இவங்க மேலே குறை சொல்கிறதும், ரெண்டு பேரும் என்னடா குடுமி குடி சண்டை பண்ணுற மாதிரி எங்களை நடித்து ஏமாத்துறதுக்குன்னு எத்தனை காலம் தாண்டா நாங்கள் ஏமாறுறது? இந்த மண்ணையும் மக்களையும் உண்மையை நேர்மையாக நேசித்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கணும்னு எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் ஒருத்தரை தவிர உண்மை நேர்மை இங்கே உழைக்கக்கூடியவன் எவனாவது இருக்கானாடா? எல்லாத்தையும் பூரா அந்தந்த நேரத்துக்கு பசுப்பு வார்த்தைகளை பேசுறது, இலவசங்களை அறிவிக்கிறது, ஏமாத்துறது. அந்த முறையை மாற்றணும். இந்த 4 பேரையும் நீங்கள் ஆதரித்து ஓட்டு போட்டீங்கன்னா, அடுத்து திமுகவுக்கு ஓட்டு போடுறதுன்னா போடுங்கப்பா, உங்கள் புள்ள குட்டியெல்லாம் அப்புறம் போதை மருந்து தான் விற்றுக்கிட்டு அலையணும், வேலை வாய்ப்பெலாம் ஒன்றும் கிடைக்காது. இல்லை இவங்க பிஜேபிக்கு போகிறீங்களா அப்போ தாராளம் போடு, மோடி வந்து உங்களை எல்லாத்தையும் குழி தோண்டி மூடிடுவார் அப்படின்னா மோடி மூடணும்னா நீங்கள் மூடிக்கிங்க, எனக்கு என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட சேர்ந்து நானும் புத குழியில் விழுந்து மூடட்டும். அதனால இது வரைக்கும் இந்த நாட்டுக்கு யார் எந்த நல்லதும் செஞ்சது கிடையாது. அதனால தான் நாங்கள் ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்தை உருவாக்கணும்னு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அருமையான வேட்பாளர் பாருங்க, மருத்துவர். கிட்டத்தட்ட 40 வேட்பாளரில் 13 பேருக்கு மேலே பூரா மருத்துவர். இவங்கெல்லாம் பாருங்க, 40 வேட்பாளர் அறிவிப்பாங்க, பூரா ஊழல் குற்றம், பாலியல் குற்றம், விதிமுறையாக காசு எல்லாத்தையும் பூரா சட்டவிரோதமாக சம்பாதிச்சது, சொத்து குவிப்பு வழக்கு, எல்லா வழக்கும் இருக்கும் அவங்க மேலே. அவங்க வந்து எப்படி நம்மளுக்கு நல்லது செய்வாங்க? அதனால பொள்ளாச்சி பாராளுமன்ற தேர்தலில் அன்பு சகோதரர் மருத்துவர் நான் சுரேஷ்குமார் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.